நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம super star rajinikanth நடித்த lokesh kanagaraj இயக்கிய இந்த கூலி படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. நேற்று தான் ரிலீஸ் ஆச்சு. மிகப்பெரிய ஓப்பனிங், உலக அளவில் இந்த படத்துக்கான மிகப்பெரிய ஓப்பனிங் இருந்துச்சு. இப்போ எல்லோருக்கும் என்ன ஒரு கேள்வினா, எவ்வளவு பிரம்மாண்டமான படம், கலவையான விமர்சனம் வருது, முதல் நாள் வசூல் எப்படி வரும், குறைவாக வந்துருமா அப்படின்னா இல்லவே இல்லை அப்படின்னு தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஏன்னா முதல் நாள் படம் பார்த்துட்டு வெளியே வரவன் தான் படம் சுமாராக இருக்குது, ஓகேவா இருக்குது, இல்லை சூப்பராக இருக்குது, இல்லை நல்லாவே இல்லைன்னு விதவிதமான அவனோட ரிசல்ட்டை சொல்லுவான். அவங்கெல்லாம் யாருன்னா ஏற்கனவே புக் பண்ணி படம் பார்த்தவங்க தான். ஸோ முதல் நாள் ரிசல்ட்டு அப்படிங்கிறது கண்டிப்பாக முதல் நாளை பாதிக்கப்பட போகிறது இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதே சமயத்தில் முதல் நாள் மிகப்பெரிய ஓப்பனிங் அப்படின்னால எல்லாரும் எல்லா தியேட்டர்லையும் ஃபுல் பண்ணிட்டாங்க. ஆக்கிரமிப்பு அதிகமாக தான் இருந்துச்சு. ஸோ அதன் விளைவாக இந்த படத்தோட முதல் நாள் கலெக்ஷன் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு தோராயமாக நம்ம சொன்னோம். ஒரு 140 கோடி இருக்கலாம், 140 கோடிக்கு மேலே இருக்கலாம் அப்படின்னு. ஏற்கனவே இதுவரைக்கும் அந்த லியோ கலெக்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய கலெக்ஷன். முதல் நாள் 148 கோடியே சம்திங் கலெக்ஷனை வந்து அள்ளுச்சு. அதை இது மிந்துமா அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தோம். சொல்லி வச்ச மாதிரியே லியோ கலெக்ஷனை மிந்தி விட்டது இந்த கூலி. எவ்வளவு அப்படின்னு சன் பிக்சர்ஸு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க, 151 கோடியே சம்திங் அப்படின்னு. ஸோ நம்ம லியோ படம் 148 கோடி, கூலி படம் 151 கோடி, 3 கோடிகள் லியோவை விட அதிகமாக வந்துருச்சு. ஸோ இதன் மூலம் தளபதி விஜயை விட தன்னுடைய அந்த கூலி படத்தின் மூலம் super star rajinikanth முதல் நாள் வசூலில் முந்திவிட்டார் அப்படிங்கிறதா விஷயமே. ஸோ இது குறித்து உங்களுக்கு ஏதாவது கருத்து இருக்கா, இல்லை மாற்று கருத்து இருக்கா, எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த கூலி படம் முதல் நாள் கலவையான விமர்சனம் இருந்தாலும் கூட முதல் நாள் வேற லெவலில் வசூல் ஆயிடுச்சு. ஸோ இரண்டாவது நாள், மூன்றாவது நாள், நான்காவது நாள், இன்னும் போக போக எத்தனை கோடிகள் ஒவ்வொரு நாளும் இந்த படம் வசூல் பண்ணும் அப்படிங்கிற டேட் வைஸ் அப்டேட்டை நாம் சொல்கிறோம். ஸோ இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்டில் உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள்.